ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் டெய்லி வீடியோ போடுறேன், உங்களுக்காக போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைபும் போட மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க. கமெண்ட்டில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு போடுங்க, பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு போட்டுக்கோங்க. நாங்கள் அதை பற்றி திரும்பி போடிக்குவோம். நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள். நாங்கள் டெய்லியும் கஷ்டப்பட்டு போடுறோம். ஒரு 50 லைக்கு மேலே கூட வந்து வருது, வரல, ஒரு 5க்கு மேலே கூட தந்துது. ஆனால் நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபு நீங்கள் போட்டிங்கன்னா போடுங்க, மறக்காமல் போடணும். இப்போ நம்ம வந்து தென்னை மரத்துலேருந்து நிறைய தேங்காய் இருந்துச்சு. அதை வந்து வெட்டி கீழே கொண்டு வந்து அதை வெட்டிட்டோம். அதை வெட்டி வந்து நம்ம வந்து தேங்காய் எப்படி போட்டுக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எடுத்து வைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேங்காய் நல்லா அமுக்கிருக்கு பாருங்க. நல்லா காஞ்சிச்சு, அமுங்குது. இதை வந்து நல்லா காஞ்சிச்சு. இதில் வந்து இதை வந்து தனியாக அறுத்து வடிச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுட்டு இந்த இது இருக்குல்ல, இதை ஃபுல்லாக வெளியே வந்து எங்கேயாச்சும் வச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா கடையில் அப்படியே கொடுத்துட்டோம்னா அதை வச்சு அரைப்பாங்க. அந்த அரைச்ச அந்த எண்ணெயை நம்ம தலையில் தேய்ச்சி நல்லா சீவிக்கிட்டு வரலாம். ஒரு கேன் ஃபுல்லாக தருவாங்க. தேங்காய் எனக்கு தான், எண்ணெயும் எனக்கு தான், கண்மணி ஏ கண்மணி. தேங்காய் எனக்கு தான், எண்ணெயும் எனக்கு தான், கண்மணி ஓ கண்மணி. ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ. பாய் ஃப்ரெண்ட்ஸ். வா ஏ தேங்காய் எண்ணெய், வா ஏ தேங்காய் எண்ணெய், ந ந ந ந ந ந. வா தேங்காய் எண்ணெய், ஓ தேங்காய் எண்ணெய், ந ந ந ந ந ந. Bye friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ரெண்டுத்தையும் போடுங்க, கமெண்டும் மறக்காமல் போடுங்க. பிடிச்சிருந்தா பிடிக்காது போடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.